கேனையன் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன திவாகர் அண்ட் தர்பீஸ் அண்ட் பாருவோட கேங்கில் இப்போ புதுசாக ஒரு ஆள் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க யார் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வெளியான முதல் ப்ரோமோ வீடியோவில் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் அவரை பற்றி சொன்ன கதை மொக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டும் கூட திவாகர் கத்தி சீன் போடாதது பிக் பாஸ் பார்வையாளர்களை வியக்க வச்சிருக்குது. முதல் வீடியோவுக்கும் சேர்த்து இரண்டாவது வீடியோவில் கூடுதலாக கத்த போறாரு தர்பீஸ் அப்படிங்கிற மாதிரி பலருமே தெரிவித்த நிலையில் உல்டாவா வீடியோ வந்திருக்குது. வழக்கமாக விஜே பார்வதியும் வாட்டர்மெலான் ஸ்டாரும் தனித்தனியாக உட்காந்துக்கிட்டு ஹவுஸ்மேட்ஸ் பற்றி அவன் அப்படி இவன் இப்படி அப்படிங்கிற மாதிரி புறம் பேசுவாங்க. இந்த நிலையில் அந்த புறம் பேசுகிற கேங்கில் இப்போ புது ஆளாக வியானா சேர்ந்துருக்கிறாங்க. ஆனால் பாரு தர்பீஸ் கேங்கில் உங்களால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது, நீங்கள் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டீங்க வியானா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் எழுந்திருக்குது. இந்த ஷோ எப்படின்னா நம்ம டாஸ்க் எப்படி விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி வியானா ஆரம்பிக்க நான் கருத்து சொல்லியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி வியானாவை நிறுத்தி டாஸ்க்கை விட கேரக்டர் தானே ப்ளே ஆகுது அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் தெரியாத ஒரு அரிய விஷயத்தை தெரிவிச்சிருந்தாரு திவாகர். வந்த புதுசில் எல்லாரும் ஒரு கான்சியஸாக இருந்தாங்க, இன்னைக்கு நாம் ஏதாச்சும் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. பட் இப்போ அந்த கான்சியஸ் கொஞ்சம் கூட இல்லை, எல்லாமே இந்த வீட்டில் எனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னா சில விஷயங்கள் சில வார்த்தைகள் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, அப்போ எல்லாரும் சிரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க வியானா. இந்த இடத்துல நான் கண்டிப்பாக பேசியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு தர்பேஸ். ரொம்ப விட்டோன்னா கேனையன்னு ஒரு வார்த்தை இருக்குது, அந்த மாதிரி ஆக்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொன்னதோட அந்த ப்ரோமோ வீடியோவை முடிச்சுக்கிட்டாங்க. ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே கேனையனாக தான் பார்க்குறாங்க தர்பேஸ், அதுவே உங்களுக்கு இது வரைக்கும் புரியலை, உங்கள் மனசுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பெரிய பிரபலம்னு சொல்லி யாரோ உங்களை தப்பாக சொல்லி நம்ப வச்சுருக்காங்க, நீங்கள் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, உலக தமிழர்களை விடுங்க, உள்ளூர் தமிழர்களுக்கே உங்களை யாருன்னே தெரியாது. தர்பீஸுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு, யார் என்ன சொன்னாலும் அமைதியாக பேசுகிறாரே, இது அந்த ஆள் கேரக்டரே கிடையாதே, நமக்கு தெரியாமல் பிக் பாஸ் எதுவும் டோஸ் விட்டுட்டாரா என்ன, அடுத்து வியானாவை தான் டார்கெட் பண்ண போறாரு தர்பீஸ். பார்வோட கேங்கில் புது வரவு வியானாவா, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்னு ப்ரோமோ போட்டிருக்கீங்களே. திவாகர் தகுதி தராதரம் பற்றி பேசுறது எல்லாமே இந்த வியானாவுக்கு தப்பாக தெரியல, இவையெல்லாம் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி வியானாவையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் வறுத்தெடுக்கிறாங்க. இந்த வாரம் ஓவரா பேசுனதோட பிரவீன்ராஜை காயப்படுத்தின தர்பீஸுக்கு குறைஞ்சது ஒரு மஞ்சள் காடாச்சும் விஜய் சேதுபதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. மேலும் கையில் 4 எழுத்து ஆங்கில வார்த்தையை பார்வதி கிட்ட பார்த்தீங்கன்னா கமருதுன்னு எழுதி காமிச்சிருந்தாரு. ஸோ அதுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுக்கணும் விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரியும் தயவு செஞ்சு மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.